வணக்கம் my dear மக்களே. ஸோ இன்றைக்கான வீடியோ வந்து பெவினோட பர்த்டே காஸ்டியூம்லாம் வந்து வாங்கிட்டோம் வாங்கிட்டோம் வாங்கலை அப்படி தான் சொல்லணும். ஸோ பாதி வாங்கியிருக்கோம், பாதி வாங்கலை. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்குள்ளே எங்களுக்கு வந்து உணவு இடைவேளை வந்துருச்சு. ஏதாவது சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி. நம்மளாம் எங்கே போனாலும் சாப்பிட்றது தானே முக்கியமான வேலை. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், எங்களோட ஃபேவரட் Jayachandran மேலே ஒரு கேன்டீன் மாதிரி இருக்கும்ல, ஸோ அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு பிளான் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு தான். அதுக்கப்புறம் வந்து பசங்க பிரியாணி கேட்டதுனால அவங்களுக்கு அது ஒன்று வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் வந்து ஒரு சிக்கன் பர்கரும் ஃப்ரைட் சிக்கனும் சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறமா எனக்கு கோல்டு, உடம்பு முடியல, இருந்தாலும் சரி ஓகே முள்ளை முள்ளால் தான் எடுப்போம்டா அப்படின்ற மாதிரி ஐஸ்கிரீம்லாம் எனக்கு ரொம்ப டெம்ப்டாக இருந்தது. ஆனால் நான் வந்து பிளாக் கரண்ட் தான் சாப்பிட்ணுன்னு நினச்சேன், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது இல்லை அங்கே. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன சாப்பிட்டோம் அப்படின்னா சாக்லேட் ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் ரெண்டு கோன் ஐஸ்கிரீமும் கசாட்டாவும் வாங்கியிருந்தோம். நீங்கள் நாலு பேர் ஏன் மூணு ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஏன்னா மோகாக்கு ஐஸ்கிரீம் பிடிக்காது. அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா எப்பயுமே ஐஸ்கிரீம் சாக்லேட்லாம் அவருக்கு லைட்டாக சாப்பிட்றது சாப்பிட்றதுலேருந்து ஒரு சின்ன துண்டு கொடுத்தா போதும் சார், அதை சாப்பிட்டுப்பாரு. மீதி நாங்கள் மூணு பேருமே சாப்பிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மனசுக்கு அவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமான ஒரு விஷயம். அது எந்த விதத்துலேயும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஃபேமிலி தான் நமக்கு எல்லாமே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஜுடியோவில் நாங்கள் பண்ண அமக்கலங்கள்லாம் லாங் வீடியோவில் வரும், அதையும் மறக்காமல் பார்த்து உங்களுடைய ஆதரவுகளை எங்களுக்கு தாருங்கள்.